Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு ராசி பலனை தனுசு ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிந்துக்கோங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய ராசி பலனை ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக சொல்வாங்க. ஆனா உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது கண்டிப்பா ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய ஆங்கில புத்தாண்டு ராசி பலனை தனுசு ராசி நேயர்களுக்கு முழுமையாக பார்க்கலாம். பிறக்கக்கூடிய இந்த புதிய வருடத்தில் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் ஈடேறுமா? அதே போல உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நடக்குமா? எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்? ஆரோக்கியம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள் என்ன மாதிரி ஒரு சூழல இருக்க போகுது அப்படின்ற தகவலை இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களை பொதுவாகவே எப்படி சொல்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய அருட்கடாட்சமும் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்போதுமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கேது, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகியோருடைய ஆதிக்கமும் கொண்டிருக்கக்கூடிய நேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களை சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு தனுசு ராசி நேயர்களுக்கு அமோகமான பலனை அள்ளித்தர போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சிறு சில சிரமங்கள் இருந்தாலும் இந்த வருடத்தில் இவை எல்லாமே மாறி உயர்வான ஒரு இடத்திற்கு உங்களை கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளாக உங்களுக்கு மாறலாம். பிறக்கக்கூடிய புதிய வருடம் கண்டிப்பா நீங்க நினைத்த விஷயங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல புதியதாக தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா இதற்கான வாய்ப்பும் உங்களை தேடி வரலாம். சொந்தமாக தொழில் செய்பவர்களின் அந்தஸ்தும் செல்வாக்கும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். எதிர்கால வாழ்க்கைக்கான புதிய பாதை உங்களுக்கு நிச்சயமா இந்த நேரத்தில் தெரிய வரும். சில தனுசு ராசி நேயர்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய யோகம் கூட உண்டாகலாம். ஸோ பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கிரகத்துடைய சஞ்சார பலன்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இதுல முதலாவதாக சனி பகவானுடைய சஞ்சாரம் என்ன மாதிரி ஒரு பலனை உங்களுக்கு பெற்று கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்களின் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதாவது உங்களுடைய ராசியில சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, சில நேரங்களில் குடும்பத்தில் புரிந்துணர்வு இல்லாமல் இருந்தாலும் அனுசரித்து போவதால் கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையலாம். அதே போல வெளி வட்டார செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நிறைவேற்றும் வாய்ப்பு கூட உங்களுக்கு கிடைக்க போகுது.
வருமானத்திற்கு இந்த ஆண்டு பார்க்கும் பொழுது குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே போல அடுத்ததாக ராகு கேதுவோட சஞ்சாரத்தால் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றம் நிகழப்போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ராகு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கேது பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடத்தில் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். இந்த ஆண்டு இதனால அமைப்பு பார்க்கும் பொழுது பல நற்பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால எதிர்பாராத நல்ல சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கலாம். அரசாங்க உதவிகள் உங்களை வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைத்து பார்க்காத அளவிற்கு புதிய புதிய மாற்றங்கள் கண்டிப்பா நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பிறக்கக்கூடிய இந்த புதிய வருடத்தில் தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி வைப்பது அவசியம். அதிக கோபத்தை நீங்க வெளிக்காட்டவே கூடாது. அதே போல எதிலும் பொறுமையாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய பொருளாதார நிலையில் பார்க்கும் பொழுது சுணக்கம் ஏற்படாது. வியாபாரத்தை பார்க்கும் பொழுது சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானுடைய சஞ்சாரம் இந்த ஆண்டு தனுசு ராசினியர்களுக்கு என்ன பலனை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிநாதன் குரு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அஷ்டம குரு கஷ்டமும் கவலையும் என்று கூறுவார்கள். இதற்கு ஏற்றவாறு பார்க்கும் பொழுது மற்ற கிரகங்களின் அனுகிரகத்தால் யோகமான பலன் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா கிடைக்கலாம். குரு பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். எதிர்ப்புகளை முறியடிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு பிறக்கலாம். பிறக்கக்கூடிய இந்த புதிய வருடம் ஒரு சிறப்பான அம்சமான நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா நடக்க போகுது. உங்களை எதிரியாக நினைத்தவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம். சொந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் வேலை செய்பவராக இருந்தாலும் இந்த நேரத்தில் கையில் காசு தங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கலாம். சோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்துல பண ரீதியாகவும் காசு ரீதியாக எந்தவித பிரச்சனையுமே ஏற்படாது. குடும்பத்தில் இந்த வருட இறுதியில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடக்கலாம். அடுத்ததாக சூரியனுடைய சஞ்சாரத்தால் தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். சூரிய பகவானின் இடமாற்றம் உங்களுக்கு மிகவும் ஏற்றமான பலனை தருகின்ற வகையில் அமைந்திருக்கு. இதனால இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் சிறப்பான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கலாம். இதனால தனுசு ராசி நேயர்களுக்கு செல்வாக்கு நிச்சயமா உயரலாம். அதே போல தனுசு ராசி நேயர்களுக்கு யாராவது கெடுதல் நினைப்பவர்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு கெட்டு போகின்ற ஒரு நிலை நிச்சயமா உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமைய சூரிய பகவான் நிச்சயமாக உங்களுக்கு துணையாக இருப்பாருங்க.
அரசு வழி முயற்சிகளை வெற்றி பெற கண்டிப்பா வைப்பாருங்க. வெளிநாட்டுக்கு செல்லும் ஆசை நிச்சயமா உங்களுக்கு பூர்த்தியாகலாம். வியாபாரத்தை தொய்வில்லாமல் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு சூழலை சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பொருளாதார உயர்வு உங்களுடைய செல்வாக்கை மிக்கவராக மாற்றச் செய்யும். வாழ்க்கை தரம் இதனாலே பார்க்கும் பொழுது மிகுந்த மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். குடும்பம் ரீதியாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அமைதி நிலவலாம், சந்தோஷம் பெருகலாம், கணவன் மனைவி ஒற்றுமை நிச்சயமா அதிகரிக்கும். தங்க நகை வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது. வாகன வசதி கூட உங்களுக்கு ஏற்படும். திருமணம் பற்றி பார்க்கும் பொழுது தனுசு ராசியில இருக்கக்கூடிய திருமணம் ஆகாத நேயர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமா திருமண பலன் கைக்குடி வரலாம். தாய்மாமன் முயற்சியால் ஒரு இளம் பெண்ணின் வாழ்க்கையில் திருமண பந்தம் நிச்சயமா ஏற்படும். அதே போல அரசியல்வாதிகளுக்கு பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் முனைப்புடன் செயல்பட்டு தலைமையின் அன்பை பெறக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையை சேர்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சுபிட்சமான சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படலாம். புதிய முயற்சியில் பெரிய வெற்றி கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபார ரீதியாக பார்க்கும் பொழுது வேலையாட்களின் உதவியால் வியாபாரம் மிகுந்த சிறப்படையலாம். புதிய கிளை தொடங்கக்கூடிய வாய்ப்பு சில தனுசு ராசி நேயர்களுக்கு நிச்சயமா உண்டாகும். தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படிப்பட்ட ஒரு வருடமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமைய போகுது. இடையூறுகள் கண்டிப்பா விலகலாம். எந்த முயற்சியாக இருந்தாலும் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். தொழில் ஸ்தானமும் லாபஸ்தானமும் உங்களுக்கு வலுவாக இருப்பதால் தொழில் துறையில் எதிர்பாராத நன்மை உங்களுக்கு உண்டாகலாம். நஷ்டமடைந்த தொழிலில் உங்களுடைய கைப்பட்டால் லாபமாக மாறலாம். பணியாளர்களுக்கு பார்க்கும் பொழுது எந்த நேரத்தில் உங்களுக்கு வெகுமதிகள் கிடைக்கலாம். அதே போல எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உங்களை வந்து சேரலாம். பெண்களுக்கு இந்த ஆண்டு இன்பகரமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கலாம். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும் பொழுது உபத்திரவம் தருகின்ற நோய் தொந்தரவை பார்த்து கொள்வது ரொம்பவே அவசியம். அடுத்ததாக தனுசு ராசியில பூரடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்க்கும் பொழுது அதிர்ஷ்ட தேவதை ஆனந்த அழைப்பு விடுக்கக்கூடிய ஆண்டு இது அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்தில் உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் அனைத்துமே தடையில்லாமல் நடக்கலாம். பெருமையும் சிறப்பும் உங்களுக்கு அதிகரிக்கும். சனி பகவானின் அனுகிரகத்தால் வாகன யோகம் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நிச்சயமா உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
தனியார் துறை ஊழியர்களுக்கு உயர்வு கிடைக்கலாம். இதனால உங்கள் மீது நிச்சயமா மதிப்பு அதிகரிக்கும். அதே போல மாணவர்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் படிப்பில் கவனம் ரொம்பவே அவசியம். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும் பொழுது உடல்நிலையில் பெரிய அளவுல எந்தவித பாதிப்பும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படாது. அடுத்ததாக தனுசு ராசியில உத்திராடம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது சீரும் சிறப்பும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் தொழில்துறையில் முன்னேற்றம் உண்டாகலாம். நினைப்பதை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. எந்த முயற்சியும் உங்களுக்கு வெற்றியாக மாறப்போகுது. புதிய தொழிலுக்கு பாதை தெரியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்திற்கு இருந்த தடைகள் அனைத்துமே இந்த ஆண்டில் விலகி செல்லலாம். பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது நல்ல மேன்மை உங்களுக்கு உண்டாகும். இந்த ஆண்டு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் லாபம் கண்டிப்பா அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக நன்மதிப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெண்மணிகளுக்கு பார்க்கும் பொழுது திருமண வாய்ப்பு உங்களுக்கு கைகூடி அமையலாம். ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக பாதிப்புகளை தந்த நோய் தாக்கம் நிச்சயமா இந்த ஆண்டு நீங்கிடும். சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு மாறலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்போம். மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.